Needamangalam green Needa சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணி திட்ட குழுமம் இணைந்து 1 கோடி பனை விதைகளை நம்முடைய காவிரி படுகை மாவட்டங்களில் நடவு செய்யும் திட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான சேகரிக்கப்பட்ட விதைகள் சாதாரணமாக மண்ணில் நடவு செய்கிற பொழுதே முழுமையாக இட்டால் பனை வளருமா என்ற ஒரு ஐயம் இருக்கிறது நிறைய பேருக்கு. இப்பொழுது நாங்கள் சேகரித்த விதைகளில் இது போன்ற அந்த பனை விதை கொட்டையிலிருந்து இது போன்ற முளைப்பு திறனோடு அடியிலே வேர் விட்டு அடுத்த நிலைக்கு அந்த விதைகள் தானாகவே வந்திருக்கின்றன. இது போல நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவாக இப்படி சாதாரணமாக ஒரு பழுத்து கீழே விழுந்த ஒரு பனங்கொட்டையை பனம்பழத்தை கொண்டு வந்து மண்ணிலே வைத்த பொழுது கூட தானாகவே வேர்வெடுத்து வளரக்கூடிய ஆற்றல் இயல்பாகவே அந்த கொட்டையிலிருந்து எந்த விதமான பிரித்து பக்குவப்படுத்தாத பொழுது கூட காய்ந்திருந்து அது வேர் விட்டு முளைப்பதற்கான முளைப்பு திறனை பெற்றிருக்கிறது. இதை அப்படியே நாம் கொண்டு சென்று எங்கே நடவு செய்தாலும் அந்த பனை முளைக்கும் திறனை பெறுகிறது. எனவே பனங்கொட்டைகளை மேலே இயல்பாக மேலிருந்து விழக்கூடிய பனம்பழங்களை சேகரிப்போம். இந்த பனங்கொட்டைகளை பிரித்து காய வைத்து இயல்பாக வைத்திருந்தாலே சிறந்த முளைப்பு திறன் உடையனவாக இருக்கின்றன. அன்பர்கள், இந்த நல்ல பொழுது இது சரியான பருவம். நிறைய பனம்பழங்கள் பழுத்து கீழே விழுகின்றன. அவற்றை சேகரித்து இந்த பனை விதைகளை கடலோர பகுதிகளிலே நடவு செய்து இப்ப பேரலைகள் வருகிற பொழுது இவை நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாகவும் இயற்கையான இடிதாங்கியாகவும் இவை செயல்படுகின்றன. பனை விதைப்போம், நம்முடைய தமிழகத்தினுடைய மண் வளத்தை நீர் வளத்தை காப்போம்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.